கேக் வெட்ட போறாவாம் இன்றைக்கு. ஆமே, அப்போ உங்களுடைய அஸ்டின் மட்டும் தான் சரியான மிஸ்ஸிங்கன்னு ஐயா. போகும்போது இதை கொண்டு போய் அங்கேயே வச்சுட்டேன்னு சொன்னால் இனிமேல் அங்கேருந்து எடுக்க தேவையில்லைன்னு சொன்னால் அப்படி சுவாச தினம் வேண்டிக்கொண்டு வந்துட்டாரு. இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுறதான என்னுடைய அக்கா அன்ஷியாவுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நாங்களும் சாக்லேட் சாப்பிடுவோமே. அடுத்து அம்மா அந்த பர்த்டே நாளில் நாங்களும் நல்ல ஒரு சாக்லேட் சாப்பிடுவோம். குறிப்பாக நான் இல்லை மெயினாக ஆஸ்டினா கூடுதலாக சுவாசனில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சர்ப்ரைஸாக வைக்கிறது கூட. ஸோ காற்று அப்படியே மண்ணெல்லாம் அடிச்சு போட்டிருந்த போல் அவ்வளோத்துக்கு நல்ல காற்றா இருக்குது. இதுதான் அடிப்படை விஷயம் இல்லை. அதில் ரெண்டு நிறைவேறிட்டு இனிமேல் பஸ் பாபா பா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் அர்ஜுன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்?
புது வீட்டை.
புது வீட்டை சொல்லணும் சித்தின்னு புது வீட்டை நிற்கிறோம்னு சொல்லி. ஏன்னா நேற்றைய தினம் ஆஸ்டின் கோழி புக்கையெல்லாம் சாப்பிட்டீங்க, அப்படி டேஸ்டாக இருந்துச்சுதா உண்மைக்குவா?
ஓ.
ஓகே. நேற்றைய தினம் தான் எங்கள்ட வீட்டை அம்மா, அனு, மூத்தண்ணா எல்லாரையும் கூப்பிட்டு எங்கள்ட வீட்டில் நேற்றைய தினம் சமையலாக சமைச்சு நல்ல ஒரு சாப்பாடும் கொடுத்தாச்சு குடிகளுக்கு அப்புறம். இது ஏன் செய்து நாங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து எங்கள்ட வீட்டில் ஒரு குக் பண்ணும்போது எப்போ வீட்டுக்கு போனீங்க, சமைக்க தொடங்கிட்டீங்களோ, முதல் சமையல் சமைச்சு எங்களை எல்லாரையும் கூப்பிட்டு தான் ஒரு விருந்தாக வச்சவா. அதுக்கப்புறம் தான் இனிமேல் நாங்கள் எப்போனாலும் இது சமைக்க வரலாம் என்ற ஒரு அபிப்பிராயத்துக்கு இணங்க தான் நேற்றைய தினம் வந்து எல்லாருக்குமான ஒரு விருந்தொண்டு வச்சிருந்தோம். அதுவும் வந்து வித்தியாசமாக இரவு சாப்பாடுன்னு சொல்லி உண்மைக்குமே அந்த வீடியோவில் நீங்கள் கூட பார்க்கலாம். அனு அடிக்கடி வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவா. என்ன சொல்கிறது, அத்தாண்ட மனசு போலவே உண்மையாக இங்கே சமைச்ச சாப்பாடும் வந்து சூப்பராக வந்துட்டுது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா கோழிப்புக்கு அநேகமாக தாங்கள் செஞ்சு ஏதாச்சும் ஒரு வகையால் கொஞ்சம் பதம் கட்டு போய் அரிசி நோய் கடிச்சிருக்கு மல்லியன்னு சொன்னால் உரைப்பக்கூடிய அப்படி இது எல்லாமே சேர்ந்து வடிவாக வந்திருக்கு. அப்போ நான் கண்ட வீட்லையான முதல் வச்ச விருந்து. ஸோ நாங்கள் ஆசையோட மன விருப்பத்தோட தான் எல்லாரும் வந்து இங்கே வயிறார சாப்பிடணுன்ற விருப்பம் இருந்தது. ஆகவே ஓகே, நீங்கள் சொன்னதுக்காமே எல்லாமே சூப்பரான நேற்றைய இரவு பொழுது. இங்கே நேற்றைய தினம் வந்து எல்லாரும் இரவு பத்தரை மட்டும் எல்லாருமே கூடவே நின்றவ நின்றுட்டு அப்புறமா போயிட்டோம். நேற்றைய நிகழ்வும் பார்த்தா ஒரு என்ன சொல்கிறது, கிருஷ்ணா வந்தவர் சாப்பிட ஒரு ஒன்பது மணி அப்படி தான் கிருஷ்ணா வந்தவர். என்ன இன்றைக்கு நிகழ்வுன்னு சொல்லி கொண்டு இருந்தார். என்ன சொன்னால் அப்படி இந்த வீடு ஃபுல்லாகவே எல்லாருமே ஆட்கள் நின்றது. அப்போ ஸோ உண்மைக்குமே நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நேற்றைய நாள் வந்து நல்ல சந்தோஷமாக அமைஞ்சிச்சு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மணி. அதுலேயே வந்து இன்றைக்கு எங்களோட சகோதரரில், அதாவது நாங்கள் ஏழு பேர், இந்த ஏழு சகோதரத்தில் இன்றைக்கு வந்து ஒரு ஆண்ட பர்த்டே. அஸ்வின் நேற்று பர்த்டே.
அம்மா.
ஆமாண்டு விஷ் பண்ணீங்களா அம்மாவுக்கு? ஆ பேட்டு ஃபோன்லேருந்து விஷ் பண்ணீங்க?
அம்மம்மா.
அம்மம்மாண்ட ஃபோனில் ஷியா கணிச்சு கொண்டிருப்பா. என்னன்னு சொன்னால் பாருங்க, நேரம் மூன்று மணி ஆகுது. ஷேரு இது வரைக்கும் விஷ் பண்ணல. ஒரு வேளை மறந்துட்டா ஞாபகம் இல்லை. ஷேரு கிட்ட தான் அஸ்டீனும் நிற்கிது. அப்படி இருந்து கூடேன்னு சொல்லலைன்னு ஏதாச்சும் ஒரு காரணங்கள் இருக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே என் ஃபோனுக்கு நான் டேட்டா போடையில கூடுதலாக அதுக்கு நார்மல் காசு போடுறதில்ல, நாங்கள் டேட்டா போட்டு பாவிக்கிறனாலே. அப்போ நான் இப்படியே காத்திருந்து காத்திருந்து காலை மதிய பொழுது ஆயிட்டு ஓகே இதுக்கு அப்புறம் இப்போ விஷ் பண்ணால் அப்போ எனக்கு அந்த விஷ் பண்ணுற ஒரு மூட் போயிட்டுது. ஸோ ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே. நான் அனுஷாக்கு இதுவரை நினச்சி கொண்டிருக்கேன்னு சொன்னால் அவனோட பர்த்டே எனக்கு ஞாபகம் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் என்னென்னா எங்களோட குடும்பத்தில் உள்ள எல்லாத்த பர்த்டேயும் எனக்கு ஞாபகம். சைவத்துல தான் பேருக்கு வந்தது அந்த ராசி பலன் நம்பர்னு சொன்னோம், அது கூட எல்லாமே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அப்போ அப்படி ஞாபகம் வச்சிருக்க நான் வந்து கண்டிப்பாக அனுஷியாக்காண்ட பர்த்டே நான் மறக்கிறேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. இப்போ நான் வரும்போது தான் வந்து ரீலோட்டும் போட்டு வந்தேன். ஸோ இப்போ எடுத்து கூட சொன்னால் என்ன சொல்கிறது, அவள் என்னென்ன பிஸியாக இருப்பா அவருக்கு தெரியாது. ஆகவே தான் என்ன சொல்கிறது, வீடியோ மூலம் அன்ஷியாக்காக நான் விஷ் பண்ணேன் சர்ப்ரைஸாக அண்ட் ஹாப்பியாக ஆமாம். இது நம்ம பிறந்த நாளை அன்ஷியாக்கா அங்கே கொண்டாடுறாவோ என்னமோ தெரியலை எங்களுக்கு. என்ன அம்மா கேக் வெட்ட போகிறாவாம் இன்றைக்கு? ஆமே, அப்போ உங்களுடைய அஸ்வின் குட்டி தான் சரியான மிஸ்ஸிங்கன்னு ஐயா. இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுறதான என்னுடைய அக்கா அன்ஷியாவுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றென்றும் நல்ல வா சுக வாழ்வோடு சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக உங்களுடைய அம்மா வாழ வேணுமே. அஸ்வினா குட்டி இப்படி ஒரு அழகான அஸ்வினா குட்டியை பெற்ற அம்மா இல்லைன்னா ஓகே. அன்ஷியாக்காக என்னுடைய அதாவது வந்து சுபாஷ் சாரு சார்பான இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மிக்கமே நீங்கள் கேக் வெட்டுறாங்கன்னா வடிவாக கேக் வெட்டுங்க, கொண்டாடுங்க. நாங்கள் வீடியோ பார்ப்போம், வீடியோவில் பார்த்து உங்களுக்கு வாழ்த்துல தெரிவிப்போம். இந்த புது வீட்டுக்கு நாம் இந்த அதாவது வந்து என்ன சொல்றது, மூன்று மணி நேரம் நான் அஸ்வின் குட்டி ஓடோடி வந்ததுன்ற காரணம் என்னென்னு அஸ்வின் குட்டி தெரியுமா? தெரியாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மம்மாண்ட ஃபோனை எடுத்து வச்சு கேம் விளையாடி கொண்டு நான் என்ன அஸ்வின் குட்டி வாங்க நாங்கள் அந்த புது வீட்டை போயிட்டு இல்லாமனு சொன்னால் குட்டி பாட்டுக்கு பட்டுண்டு ஓடி வந்துட்டு. ஸோ என்னன்னு சொன்னால் இந்த வீடு கட்டும்போது நான் எப்படி எல்லாம் இந்த வீட்டை வந்து பார்க்க ஒவ்வொரு வேலை திட்டம் வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்குமோ அதே மாதிரி தான் இன்றைய நிகழ்வும் நடந்தது. நான் சொன்னால் நேற்றைய தினம் அதாவது வெளியாக்கள் எல்லாம் வரையில சகோதரர் தான் வந்தது. அப்போ அந்த நேற்றைய தினம்தான் வந்து எனக்கு ஒரு ஆழமான யோசனையையும் அந்த அவசியமான ஒரு தருணத்தையும் கொடுத்தது. என்னன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வீட்டுக்கும் நாங்கள் நிலையாக கொஞ்சம் கதிரை வாங்கி போட வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அங்கே அங்கே வீட்டில் இருந்தோண்டு இங்கே சைக்கிளில் கூட்டிகிட்டு வர்றதும் கொண்டு போகிறதுமான சங்கடங்கள் கட்டாயம் அங்கேயும் ஆக்கள் வருவாங்க. அதே நேரம் இங்கே வந்துட்டா நாங்கள் வந்து திறப்ப திறந்து ஒரு கெஸ்ட்டை வரவேற்று அவங்க கூட கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் டீ போடுற ஐட்டம் எல்லாம் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி கேஸ் அடுப்பு வச்சுட்டு இனிமேல் கட்டி கண்டிப்பாக அதுக்கு ஒரு சிலிண்டர் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது கதிரையும் வேணும்னு சொல்லி நேற்று தினம் தான் நினைச்சேன். அப்போ எல்லா நிகழ்வு எல்லாம் முடிஞ்சிட்டு இன்றைக்கு காலையில் சுபாஷ்ட சொன்னேன், பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வர நாளைக்கு மெல்லாவி போக போகிறீங்க. நான் சொல்லியிருந்தேன், இனிமேல் நீங்களும் போயிட்டீங்க. நான் அங்கே இருக்க கோல் பண்ணிக்க சில கிருஷ்ணா இங்கே வீடியோ வந்திருக்கு, மற்றது இன்னும் கெஸ்டாக்கள் வந்தாலும் உடனே அந்த டைம் கதிரையும் தூக்கி கொண்டு இங்கே வரையில கண்டிப்பாக கதிரை தேவைன்னு சொல்ல, என்னப்பா அதுன்னு சொல்கிறீங்க, இப்போ வர கதிரை எடுக்கிறாது, இப்போ தான் இவ்வளவு நிகழ்வு எல்லாம் முடிச்சு என் கையில எல்லாம் காசு அறவே முடிஞ்சுது, நேற்று செலவுக்கு அப்படி முடிஞ்சுது, இப்போ ஒன்றும் முடிக்கலான்னு சொல்லி போட்டு நான் என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்லுது, ஒரு ஆறு கதிரை தான் நான் கேட்டுறேன் சரி என்று போட்டு என்ன பாட்டுக்கு பேசாமல் இருந்து நான் இருந்தேன். எனக்கு அப்போ கொஞ்சம் மனசுல சேடாக தான் இருந்தேன். நான் சரி என்று போட்டு இருக்கு. அப்படியே ஒரு ரெண்டு மணித்தியாலமாக கழிச்சு போய் இது வரைக்கும் சுவாசம் இல்லை, வெளியில தான் நிற்கிறேன். இது நம்ம ஒரு பக்கத்துறையில் ஒரு அலுவலாக வெளியில நிற்கிறேன். அப்போ கோல் பண்ணினார், சார் திரும்ப கொண்டு வீட்டை போங்க, ஏன்னாண்டாக்க கதிரை கேட்டிங்கன்னா கதிரை வந்து ஒன்று இருக்குது, வாகனத்திலே தான் வந்தது, போய் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அந்த டைம் நான் வரையில இப்படி தம்பி ஒன்றுன்றவர் அவரை தான் விட்டது. விட்டு போட்டு அப்புறமா நான் இங்கே வந்து பார்த்தேன். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, வந்து பார்த்தேன் எனக்கு வந்து சரியான சர்ப்ரைஸாக கொடுத்துச்சு. என்னடாப்பா ஸோ இந்த வீட்டின் ஒரு வேலைங்களையும் வந்து எனக்கு எவ்வளோ சர்ப்ரைஸாக கொடுத்துச்சோ அதே மாதிரி அங்கே உள்ள பொருளையும் இவ்வளோ சர்ப்ரைஸாக கொடுத்து. என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கேட்டது ஆறு கதிரை தானே வேணுங்கன்னு சொல்லி இப்போ வேண்டியல அப்படிலாம் போயிட்டு இன்றைய தினம் வந்து மூன்று வகையான கதிரை வந்து பார்த்தது எனக்கு சரியான சந்தோஷம் தான். எப்படி இந்த கதிரை எடுக்கலான்னு சொல்லி என்னுடைய மனசுல ஒரு சேடாக இருந்துச்சுதோ அதை விட அப்படியே என்ன சொல்றது டபுள் மடங்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அது ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் கேட்டது ஆறு கதிரை ஒரு டிசைனில் தான் கேட்டிருப்பேன். சரி அடிப்படை தேவையா ஆறு கதிரை நான் டிசைன் ஒன்றுன்னு சொல்லிடணும், மூன்று வகையான டிசைனில் ரெண்டு டீப்போ அப்படின்னு சொல்லி ஆறு கதிரை பண்ணிட்டு வந்துட்டு இது வரைக்கும் இன்னும் ஆளுங்க வரையில. அப்போ நம்ம வந்து பார்த்தேன் எனக்கு ஒரு சரியான சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ உடனே நினச்சேன் பாருங்க, கூடுதலாக சுவாசனில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சர்ப்ரைஸாக வைக்கிறது கூட. ஸோ உண்மைக்குமே நான் சந்தோஷம்தான். சரி நம்ம ஆறு கதிரை அப்படி தான் கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் வந்து இன்றைய காலமே வீட்டிலேயே மாக்கள் வந்து அப்போ டக்குன்னு இங்கே இருந்து காலையிலேயே மூன்று கதிரை எடுத்தேன். போனால் மூன்று கதிரை தான் இங்கே விட்டு போனேன். அப்போ இனிமேல் என்ன செய்ய போறேன்னு சொன்னாக்க இன்றைய தான் இங்கே இருந்து அந்த போக்கும் மருத்துவமாக சைக்கிளில் உருட்டி கொண்டு தான் நாங்கள் கதிரையை திரிகிறது. அப்போ அது கடைசியாக இருக்கும். சர்ப்ரைஸ் அண்ட் ஹாப்பியாக கொடுத்துருக்கேன்னு சொல்லி நீங்களும் அதை பார்க்கலாம். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இப்படி ஒவ்வொரு புருஷன் நேரம் ஒரு அந்த டைம் ஒரு வைஃபாக கேட்டுட்டு அதில் சேடானா அதை நீங்கள் டபுள் மடங்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து பாருங்க. அது உண்மைக்குமே நல்ல ஒரு சந்தோஷம். அதே நேரம் வந்து எங்களுக்கு ஒன்று கிடைக்கலன்னு இப்போ உங்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு நாங்கள் அந்த டைம் கேட்டு கிடைக்கலன்னு சொன்னோன்னா டக்குன்னு பேசுகிற மனப்பாங்கம் வராது. ஆ இவர் கூடுதலாக இப்படி தான் சார், அவசரப்பட்டு நாம் வார்த்தையை விடக்கூடாது, பேசக்கூடாதுன்ற ஒரு அனுபவத்தையும் கொடுக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைய தினம் வந்து நான் இன்னும் நான் சுபாஷை சந்திக்கலைன்னு சொன்னால் வேன்லேருந்து தான் கதிரையை கொண்டு போய் வச்சிருக்கேன். அப்போ எவ்வளோக்கு வேண்டி இருக்கிறா என்னன்னு சொல்லி ஒன்றும் எனக்கு தெரியலை. நீங்களே பாருங்க. அதாவது வந்து எனக்கு எப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்த வெறும் ஆறே ஆறு கதிரை தான் கேட்டுனா நார்மல் கதிரை டிசைன் சொல்லி ஏன்னு சொன்னால் அடிப்படையாக அந்த வீடு தேவைன்னு சொல்லி. ஸோ பாருங்க இப்போ எப்படியெல்லாம் வேண்டி கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லி சர்ப்ரைஸ் கொடுக்குறதுல சுபாஷ் கிரேட் சுபாஷ். சித்தப்பா நல்லா சர்ப்ரைஸ் கொடுப்பாரு என்ன குட்டி? ம் ஓமா எல்லாத்துக்கும் ஓமா. உண்மையா என்ன சொல்லுங்க, நெஸ்டிங் குட்டின்றதுனா அவங்க அம்மா அந்த பர்த்டே மிஸ் பண்ணது. ஓகே, இப்போ நாங்கள் அந்த கதிரையெல்லாம் பார்த்துட்டு எங்கள் நெஸ்டிங் குட்டியோடையும் ஒரு நேர்காணல் இருக்குது. நேற்றைய தினமும் கொமெண்ட்ஸில் போட்டிருந்தோம் அழகான அசிங்குட்டியா அசிங்குட்டியை பிடிக்குன்னு ரொம்ப எல்லாம் பார்த்தீங்களா? இப்போ அசிங்குட்டியை எவ்வளோ பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி என்ன அப்படி பிடிச்சவைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? Thank you சொல்லுங்களேன்.
Thank you.
Thank you. ஒரு ஹாய் சொல்லிவிடேன், ஹாய் அண்டு. ஓகே, இப்போ நாங்கள் சித்தப்பா வேண்டி கொண்ட கதிரை எல்லாத்தையும் பார்ப்போம். என்ன பார்த்துட்டு அசிங்குடி நானும் சேர்ந்து இந்த வீட்டில் அதாவது அந்த ஹோலில் அடுக்கிட்டு அந்த அழகை பார்ப்போம், அழகை பார்த்து ரசிப்போம். ஓகேயா? சரி பாருங்க, அணுவிட்ட சரியான வேலை திட்டம் நடக்குது. தனக்கு பாதுகாப்பு வேணும், அப்புறம் வந்து நல்ல சாப்பாடு வேணும். ஸோ அப்போ இது எங்கே போனால் கிடைக்குமென்னு சொல்லி நேற்றைய தினம் கோழி புக்கையோடைய ஆள் வந்து செட்டில் ஆயிட்டு. எனக்கு தெரிஞ்ச அநேகமாக நீ போக மாட்டார், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு தான் போக போகிறார் உலக. அப்படியே சில்பா? ஆ வருத்தப்பட்டு பேரம் சுமப்ப சுமப்பவர்களே என்னிடம் பேருங்கள் என்றுதான் அநேகமானவர்கள் மிருகமாக இருந்தான மனிதர்களாக இருந்தானே எங்களிடம் நாடி வருகிறார்கள். ஸோ கண்டிப்பாக இந்த அன்பு தான் வேணும். அன்பும் இரக்க குணம் இல்லாட்ட எங்களோட வாழ்க்கைன்ற அர்த்தமும் இல்லை. ஷில்பி, நான் சொல்லியிருந்தேன் எங்களோட வீட்டு ஆறு கதிரை இருந்துச்சு. காலையிலேயும் வந்து மூன்று கதிரையை கொண்டு போயிட்டு மூணுன்னு சொல்லி பாருங்க. இந்த மூன்று கதிரை தான் எங்களோட வீட்டில் பழைய வீட்டில் இருந்த கதிரை. இதுதான் முழமை என்ன சொல்கிறேன்னு சொன்னால் அங்கேயும் இங்கேயுமா ஓடி திரிஞ்சவர் இன்றைக்கு தான் வந்து இந்த நாள் கடைசி நாளாக இருக்க போகுது. இப்போ நாங்கள் போகும்போது இதை கொண்டு போய் அங்கேயே வச்சுட்டோம்னு சொன்னால் இனிமேல் அங்கேருந்து எடுக்க தேவையில்லைன்னு சொன்னால் அப்படி சுபாஷ் இந்த தினம் வேண்டிக் கொண்டு வந்துட்டாரு. ஸோ இந்த தினம் வேண்டிக் கொண்டு வந்து நம்ம இந்த கதிரையில பார்ப்போமே. இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து ஆறு கதிரை இருக்குது. பட் ஆனால் இதுந்த டீப்போ இது இல்லைன்னு சொன்னால் இந்த கலரில் ஒரு சதுரமான டீப்போ தான் வரும்.
மாதிரி தான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
என்ன காரணமெல்லாம் தெரியல, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஸோ பாதிக்கும் போல இருக்குது. மற்றது என்னன்னு சொன்னால் இந்த வட்ட டிசைனில் எங்கள்கிட்ட டீப்போ இல்லை. அப்போ அதை நோக்கி வேண்டிக் கொண்டு வந்திருக்கலாம். டிசைனில் ஆறு கதிரையும் ஒரு டீப்போவும் வேண்டிக் கொண்டிருக்கேன். ஸோ இதை பார்த்து சந்தோஷப்பட்டேன் நான். இன்னும் நான் சொல்லியிருந்தேனே டபுள் ஹாப்பி அண்டு அது எதுனாலன்னு பாருங்க பாருங்க. உண்மைக்குமே இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து யார்கிட்ட எங்கன்னு ஒரு ரிலேட்டிவ் வீட்டை போய்க்க தான் நான் இப்படி ஒரு டிசைனில் வந்து ஒரு இந்த கலரில் தான் இது இருந்தது. ஆ இப்படியே ஒரு கதிரை இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி நினைச்சேன். அது எப்போ நினைச்சேனே ஞாபகம் இல்லாமல் நான் இந்த இருதயத்தில் ஒரு விருப்பம் இருந்திருக்குது. ஸோ அப்போ இந்த டிசைன்லேயே வந்து பாருங்கள், இதுலேயும் ஆறு கதிரை. இந்த டீப்போ பாருங்கள் எனக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லி, நல்ல அழகான டீப்போ. மற்றது நான் வந்து பார்த்தோன்னே நினைச்சேன்னு சொன்னால் அது என்ன ஸ்பெஷல்ண்டா, நாங்கள் டைல்ஸ் பதிச்சிருக்கிற மாதிரி இந்த வீட்டில் கதிரைகள் கூட போட்டால் தேர் அதில். ஆனால் இதில் தேய்மானம் இல்லை. இங்கே பாருங்கள், கவர் பண்ணிருக்கு. அப்போ இங்கே இது நல்ல ஒரு தாக்கமான கதிரைகள் தான். அப்போ நேமாக இது என்ன விலை இது என்ன விலைன்னு எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ அப்போ எல்லாமே சுவாஸ் வந்தோன்னு தான் கேட்க வேணும். ஸோ இந்த டிசைனும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆறு கதிரை கேட்டு எனக்கு இந்த தினம் ஆறு நேரம் பன்னிரெண்டு கதிரை ரெண்டு டிசைனில் நல்ல ஒரு டீப்போ வந்திருக்கு. I am so happy. So அப்படி இருக்க சுவாஸ் வந்து எந்த விருப்பத்தை மட்டும் நிறைவேற்றாமல் அநேகமாக இது எங்களோட அம்மாக்காக வேணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இதே போல் ஒரு கதிரை எங்களோட ஷேர்லங்கக்கார மாதிரி வீட்டை இருக்குது. எங்கள் அம்மா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே வீட்டை வந்திருந்தாங்கன்னா அப்போ அந்த கதிரையை பார்த்துட்டு இப்படியே சாஞ்சிருந்தோன்னு சொல்லியிருந்தா. நல்ல ஒரு கதிரையாக தான் இருக்குது. எங்கே என்ன இப்படி தான் இவருக்கு என்ன இந்த பொருள் எல்லாம் கிடைக்குது, எங்கே வேண்டவருன்னு தெரியாது. அவ்வளோதான் அம்மா சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தேன். இப்போ நான் சுபாஷ்ட சொன்னேன், என்ன உங்க அம்மாவுக்கும் இந்த கதிரை பிடிச்சிருக்குதாமே, என்ன செய்வோம் கொடுத்து விடுவோமான்னு சொல்ல ஒன்றுமே சொல்லல, சைலண்டாக இருந்த மனுஷன். இன்றைய தினம் பாருங்க, எங்கள்கிட்ட அம்மாண்ட விருப்பத்தை உண்மைக்குமே சுபாஷ்ட என்னட்ட வந்து ஒற்றுமை ஆகக்கூடாதுன்னு சொன்னால் அந்த ரெண்டு பேர்ட்டையும் வந்து இரக்க குணம் கூடவே இருக்குது. என்ன இரக்க குணம், அதை வந்து மற்றவையை மதிக்கிற குணம், ஏளனம் செய்யாத இந்த இழிவான பழக்க வழக்கம்லாம் கண்டிப்பாக சுபாஷினி என்ற கேரக்டரில் இல்லவே இல்லை. ஸோ அப்படி ஒன்று இருக்குது பாருங்க. அப்போ நான் எவ்வளவு சந்தோஷப்பட வேண்டும், என்ன சர்ப்ரைஸ் பண்ணி எனக்கு ஒரு டபுள் மடங்கு சந்தோஷத்தை கொடுத்ததும் இல்லாமல் நான் கூட சொல்லியே விடையில எங்களுடைய அம்மா அப்பாவும் இன்றைய தினம் ஒரு கதிரை வேண்டி இருக்கிறார் பாருங்க. இதே மாதிரி கதிரை வீட்டை இருக்குது. அப்போ அப்படியே இருக்கும்போது இது வேண்டினது வந்து எங்களுடைய அம்மா அக்கா இந்த கதிரையை வேண்டி இருக்கிறாரு. அதே நேரம் வந்து இதுல ஒரு கதிரை தான் இருக்குது.
பாருங்க, ஒரு கதிரை தான் இதுலேயும் இருக்குது. ஸோ ஏன் இந்த ஒன்று வேண்டினாருன்னு தான் தெரியல. எல்லாம் வந்தோடனே தான் அதை கேட்கலாம். எல்லாத்தையுமே என்ன சொன்ன பருத்தித்துறையும் வந்து ஒரு முக்கியமான அலுவலாக தான் நிற்கிறேன். அப்போ அந்த டைம் வந்து நான் இடையூறு பண்ணக்கூடாது. கோல்களை எடுத்து என்ன இந்த டிசைனில் உண்டு, அந்த டிசைனில் இது என்ன கதிரை என்று இருக்கக்கூடாது. இப்போ நேரம் வேறு வேறு தானே அதை கேட்பேன். பார்த்தீங்களா எப்படி எனக்கு நல்ல ஒரு அன்பான கணவன், அம்மாவுக்கு நல்ல ஒரு மருமகனா, நான் கூட ஒரு மகளாக இருந்து அம்மாவுக்கு வேண்டி கொண்டு வாங்கன்னு சொல்லலையேன்னு சொன்னால் என்னென்னு நான் உடனே சொல்கிறேன்னு எனக்குள்ள தயக்கம் இருந்தது. ஆனால் வந்து நிறைவேற்றிட்டேன். So happy. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட ஹோலில் கொண்டு போய் இந்த கதிரை எல்லாத்தையும் வடிவாக அடுக்கி போட்டு அந்த அழகை பா பார்த்துட்டு அப்புறமா இங்கே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு டீ போட்டு குடித்து ஒரு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் நாம் பழைய விட்ட போக போகிறோம். இப்போ எல்லாம் வந்து வைகாசி காண்டாவனம் என்று சொல்லுவாங்க, அதான் சரியான காற்றுக்காலம். இந்த காற்று காலம் என்று சொன்னாலே நான் இங்கே இந்த வீட்டுக்கு வரும்போது தான் காற்றை உணர்வேன். என்ன சொன்னால் அது நல்ல வெட்டாந்தரையாக இருக்கும், கனவளவு தானே ஒரே சரியான காற்று. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான காற்று, அப்படியே மண்ணெல்லாம் அடிச்சு கொண்டிருந்த போல் அவ்வளோத்துக்கு நல்ல காற்றாக இருக்குது. அப்போ இங்கே வந்து இன்னும் இயற்கை காற்றையும் வேண்டிட்டு அப்புறமா போவோம்னு சொல்லியிருக்கேன். இப்போ நாங்கள் போய் அந்த ஹோலில் எல்லாத்தையும் அடுக்கி ஒரு அழகான காட்சியை பார்ப்போம். ஓகே, அந்த கதிரையெல்லாம் கொண்டு போய் அடுக்குவாங்க. ஓகே, அதே நேரம் ஒன்று சொல்லியே ஆகணும். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் பெரிய ஒரு சமையலை மேற்கொண்டு நாங்கள். அப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு பிளேட் எல்லாம் கொண்டு போய் நான் சொன்னேன்னு சொன்னேன், இல்லை இல்லை நீங்கள் எல்லாம் கழுவ வேணாம், நான் வந்து லஞ்ச் இருக்கிறேன், எல்லாமே இந்த தட்டில் அடுக்கிட்டு போங்க, நான் காலையில் வந்து வடிவாக எல்லாமே க்ளீன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சொன்னால் நாங்கள் இன்னும் பைப் லைனிங் செய்யலை. கிச்சன் இந்த வீடு எல்லாத்தையும் பார்த்தா நேற்று ஒரு பெரிய சமையல் மேற்கொண்டு வந்து நேராக வந்தாக்கள் பார்த்துக்கணும். அப்படி எல்லாமே க்ளீன் பண்ணி சூப்பராக எல்லாம் அடுக்கி அப்படி நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனுக்கு வந்து பார்க்கும்போதும் பாருங்க, இன்னும் ஒரு அவசியமான பொருள் தான் வேண்டி இருக்கிறாரு. அதாவது அடுப்புக்கு போடுற நல்ல கேஸு ஒயர், இது வந்து நல்ல ஹெவியானது, கூடுதலாக இது இங்கே இல்லை, எல்லா கடையிலையும் மட்டும் கிடைக்காது. இதுதான் நல்ல ஒரு பாதுகாப்பானது. இப்போ நேற்றைய தினம் தற்காலிகமானு சொல்லி இதில் தான் வச்சோமேன்னு சொன்னால் சிலிண்டர் வைக்கிறதுக்கு நாங்கள் அங்கால தான் கதவெல்லாம் போட்டிருக்கோம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசப்பட்டது என்ன நீங்கள் அதுக்குள்ளே சிலிண்டர் வைக்க போகிறீங்களா, அப்புறம் ஒரு ஓட்டையுமே காணலையேன்னு சொல்லி எனக்கு இது வரைக்கும் தெரியலை எப்படி வைக்க போகிறாருன்னு சொல்லி. அப்போ நாம் இப்போ தூக்கி இந்த அடுப்பை அதே தான் அந்தந்த இடத்துல வச்சா தான் அழகு. நல்ல ஒரு அடுப்பு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலிண்டர் தான் சரியான விலையா. இப்போ நாங்கள் ஒன்று கொடுத்து தான் தண்ணி வேண்டணும். ஆனாலும் அப்படி வேண்டிக்கொள்ள சூழ்நிலைன்னு சொன்னால் அந்த வீட்டையும் கண்டிப்பாக சிலிண்டர் தேவை, நேரடியாக புதுசு தான் வேண்டணும். ஆனால் சுவாசம் இந்த இனிமேல் கட்டாயப்படுத்தப்படும். இப்போ கொஞ்சம் பிரேக் எடுக்கணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி ஆறு கதிரை கேட்ட எனக்கு மூன்று டிசைனில் இவ்வளோ கதிரை வேண்டி வந்திருக்கேன். அப்போ இது கொஞ்சம் பிரேக் எடுக்கணும். எந்த விருப்பம் என்னன்னு சொன்னால் இங்கே அவசியமாக அந்த டீ போடுற ஐட்டமான ஹாட் கேட்டு இல்லை இந்த கேஸ் அடுப்பு இந்த கதிரை மூன்று தான் அடிப்படை விஷயம் இருந்தது. அதில் ரெண்டு நிறைவேறிட்டு இனிமேல் இதுக்கு வந்து ஒரு சிலிண்டர் வேண்டினா ஓகே. ஆனால் நல்ல ஒரு தாக்கமான வயர் தான் அந்த அவர் என்ன சொல்கிறது சுவாசம் அந்த நோ டயலாக் ஒன்லி ஆக்ஷன்னு சொல்கிறதில்ல, ஆக்ஷன் கிங் இருக்குது. ஸோ அது மாதிரி பெருசாக கதைக்க மாட்டார். ஆனால் செயலில் வந்து அப்படி காட்டுவார். அதான் நம்ம ஸ்பெஷல். ஓகே, அப்போ இதுக்கும் வந்து நேற்றைய தினம் இங்கே பெரிய ஒரு சமையலை மேற்கொண்டாங்க. உண்மைக்குமே பாருங்க, அப்படி ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸாக இருக்குதுன்னு சொல்லி அப்படி அழகாக எல்லாமே வந்து நாம் க்ளீன் பண்ணிட்டோம். தூக்க மாட்டேங்க, தூக்கி பாருங்க, தூக்குங்க, இது தூக்க மாட்டியே. அதுதான் ஆம்பளை பிள்ளை வீரமாக இருக்கணும். மேலே இவரை வந்தனி தூக்கி தூக்கி அடுக்க வேணும், இப்படி அடுக்கணும். சும்மா இப்போ அடுக்கிற வாணிதான் இதை பீரோவில் போடு. எல்லாம் இந்த புத்தகத்தை செய்து கொண்டு வாணா கூட்டி இங்கே கொண்டு வாங்க, இங்கே கொண்டு வாங்க. ஆ இப்படி செய்வோமே. டீப்போ வச்சு டீப்போ தூக்கி நாங்கள் இந்த டீப்போவை பார்த்தீங்களா? அஷ்டனா கூட சிம்பிளாக தூக்குறாரு. பார்த்தீங்களா? ஒரு ஆறு பேர் இருந்து உரையாடும் போது நாலு டீப்போவும் வச்சிருக்கு. சரி, அங்கே ஒன்று இருக்கு. நான் பாத்தியா குட்டி? இப்போ பாருங்க, ரெண்டு வகையான டிசைன் கதிரையும் பன்னெண்டு கதிரையும் வடிவாக அடுக்கிட்டேன். என்ன சொல்கிறேன், இந்த பன்னெண்டு கதிரையும் இந்த ஹோல் உட்கோலில் வந்து அடுக்கின பிறகு பாருங்க அவ்வளோ குட்டியாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் அங்கே இருக்கிற நாங்கள் அந்த வீட்டு பொருட்கள் எல்லாத்தையும் இப்போ இங்கே கொண்டு வந்து இங்கே நாங்கள் இப்போ குடியேற்றினா சரியான சாதனங்களாக இருக்கும். அப்போ அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் அங்காலயம் வந்து ஒரு இடம் போட வேணும், தற்காலிகமான ஒரு இடம் போட்டு தான் மீதியான பொருட்கள்லாம் அங்கே வச்சு இங்கே குடியேறலாம். ஸோ அதுக்கு ஒரு சில என்ன சொல்கிறது வேண்டாம், அப்படித்தான் அங்காலையாக ஒரு குட்டி இடம் போட்டு தான் நாம் இங்கே நிரந்தரமாக வசிக்கிறேன்னு வரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹோலில் இன்றைய தினம் சுபாசன் வந்து வேண்டி கொடுத்தாங்க கதிரைகள்.
ஓகே, அம்மாக்காக வேண்டி இந்த கதிரையை அப்பா சூப்பராக தான் இருக்குது. பார்த்தீங்களா? வயசு போன நேரத்தில் அப்படியே சாஞ்சு கொண்டு இருக்கும். இதை வந்து நான் கால் பண்ணினா அம்மா கொரியர் வாங்கினால வந்து ஏற்றிட்டு போவாங்க. இல்லைன்னு சொன்னால் நாங்களே கொண்டு போய் கொடுப்போம். இன்னும் அம்மா சந்தோஷப்படுவான். அஸ்வின் குட்டியும் என்னோட சேர்ந்து இந்த கதிரையெல்லாம் அடுக்கி களைச்சி போட்டீங்களா? இல்லையே, களைக்க இல்லையா?
கலைக்கல.
நான் குட்டியாக இருக்குது களைச்சிட்டேன். அப்போ அந்த மூன்று கதிரையும் அஸ்வின் குட்டி தலையில் தூக்கி கொண்டு வரணும். ஓமே அம்மா கெத்தான போய் தானே அஸ்வின்னா சும்மாவா? பார்த்தீங்களா? சவாலண்டு வந்துட்டா விட மாட்டான் என்ன? ஆ ஓகே, இப்போ இதெல்லாம் அடிக்கணும்னா இந்த இடத்துலேருந்து நாங்கள் இந்த டீ போல் அஸ்டின்னு வச்சு நாம் இதுலேருந்து சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்குமேல, நல்லா இருக்கும். அதுக்கெல்லாம் மூமெண்ட்டு. ஆ அப்போ என்ன நாங்கள் இதுலேருந்து சாப்பிடலாம்?
எத்தனை?
தேத்தண்ணி. ஆ ஆளும் வந்து இப்போ அஸ்வின் குட்டியும் ஒன்பதாம் நம்பர் ஏன்னா இருபத்தேழு பிறந்த நாள் மாசி இருபத்தேழு. அப்போ அஸ்வின் குட்டியும் ஒன்பதாம் நம்பர், அனுஷியாக்காவும் இருபத்தேழு ஒன்பது தான். ரெண்டு பேருக்கும் வந்து இந்த டீ தேத்தண்ணின்னு சொன்னால் அப்போ அப்படி ஒரு விருப்பமும் நல்ல தாகம் தீர குடிப்பினோம். என்னமோ நாங்கள் சரியான கடையில் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியை கூட குடிக்கிற மாதிரி. இப்போ நான் வந்து ஒரு டீயனாலும் ஒரு அளவாக இவ்வளோ கப் தான் எடுப்பேன். ஆனால் அனுஷியாக்காவுக்கு வந்து இவ்வளோ கப்பில் கொடுத்தாலும் டீயோ பாலோ பிளேண்டியோ அப்படி குடிப்பா. அதே மாதிரி தான் அஸ்டின் குட்டியும் வந்து அப்படி குடிப்பார். என்ன சரி, அப்போ குட்டி வந்து என்னையே தேத்தண்ணின்னு தான் கேட்டார். அநேகமாக வந்து டீயோ பிளேண்டியோன்னு நான் கிச்சனுக்கு போய் தான் முடிவெடுக்கணும். சரி, எது எப்படியோ ஆனால் இந்த இடத்துலேருந்து நாங்கள் இன்றைக்கி ஒன்று சாப்பிட்டு குடிச்சிட்டு தான் போக போகிறோம். என்ன குட்டி? ஆ thank you ஆஸ்டின் குட்டியும் இதில் இந்த கதிரையெல்லாம் சித்திக்கு அடுக்கி தந்ததுக்கு. என்னென்ன சரி, இப்போ நாங்கள் இதில் வந்து ஏதாச்சும் ஒன்று குடித்து சாப்பிட்டுட்டு போவோம். என்ன ஓகே, ஆஸ்டின் குட்டி இன்றைக்கு உங்கள் அம்மாண்ட பர்த்டே தானே. இப்போ அம்மாண்ட பர்த்டேக்காக ஆஸ்டின் குட்டி வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அம்மா கேக் வெட்டுவாங்க, சாக்லேட் சாப்பிட்றாவ, ஐஸ்கிரீம் குடிக்க ஆசையாண்டு அப்படி எல்லாம் ஒரு கவலையை போக்குறதுக்காண்டி குட்டிக்கு வந்து இன்றைய தினம் பாருங்க நாங்களும் சாக்லேட் சாப்பிடுவோம். என்ன அடுத்து அம்மாண்ட பர்த்டே நாளில் நாங்களும் நல்ல ஒரு சாக்லேட் சாப்பிடுவோம். குறிப்பாக நான் இல்லை மெயினாக ஆஸ்டின். ஏன்னா வளமையாக ஐஸ்கிரீம் குட்டி இப்படியான பாக்ஸுக்கு அந்த ஒரு டிசைனில் தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஐயன் மாமா எல்லாம் தந்து ஒரு டிசைனில் தான் வருமேண்ணே. ஆண்டே பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று டிசைனில் வந்திருக்கு. கண்ணை கவர்ந்து போல. இதைத்தான் சொல்கிறது கொடுத்தாரு குறைவில்லையேன்னு சொல்லி. ஏன்னா தர்மம் தலை காக்கிற போல கொடுத்தாரு குறைவில்லையேன்னு சொல்லி. பாருங்க, நேற்று தினம் வந்து சிடிஎன் மோனா குக்கிங்கால சிறுவர்களுக்கு வழங்கப்பட்ட சாக்லேட். இந்த சாக்லேட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேர்மன் நாங்கள் மோகன் நாங்கள் வந்து எங்களை சந்திக்கும் போது வரும்போது சந்திக்க வரும்போது கொண்டு வந்ததான சாக்லேட்டுகள். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் எங்களுக்கு கொண்டு வந்தார். நான் அதை இந்த வீட்டில் தான் வச்சுட்டு போயிருங்க. நல்ல காலம் வந்து இது இன்னும் உருகையில். ஸோ இந்த இதை தான் நாங்கள் இன்னும் எடுத்துக்கொண்டு போய் வீட்டுக்கு, அதாவது எங்களோட வீட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோமே. நான் சூப்பரான சாக்லேட்டுகள் தான் எல்லாமே. நான் அஸ்வின் இந்த சாக்லேட் சாப்பிட்டுருக்கீங்களோ?
இது சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க.
வாவ், சிட்டிக்கு எது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
சரி சரி.
Dairy milk. ஆ சரி, சாப்பிட்டுருக்குறீங்களா? நல்ல டேஸ்ட்டு. நான் இதுவும் சூப்பர். சரி, இப்போ நாங்கள் அஸ்வின் குட்டியின் அம்மாவோட பர்த்டேக்காக குட்டிக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இனிப்பா சாக்லேட் தர போகிறோம். சாப்பிடுங்க, எதை நான் விருப்பம்? ஆ சரி, எடுத்து சாப்பிடுங்க. சரி, நாங்களும் இந்த சாக்லேட்டை சாப்பிட போகிறோம். அஸ்டின் மொழு மொழு உருண்டை பயில்வான் மடமரண்டு சாப்பிட்டான். டேஸ்ட்டு சாக்லேட் பேக்க வைக்க தண்ணி தானே அஸ்வினுக்கு ஆகிட்டு. அஸ்வினுக்கு ம் ம் உள்ளுக்க கடும் இனிப்பாக இருக்கணும். ம் ஓகே, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோமே. அஸ்டின் முடிச்சிட்டு நாங்கள் அந்த கிச்சனுக்கு போய் டீயோ பிளேன் டீயோ என்ன மாமா இருக்கோ தெரியலை இங்கே நான் வச்சு குடிப்போம். அதுக்கு முன்னாடி சித்தப்பாவுக்கு ஒரு கால் பண்ணோம். ஏன்னா நாங்கள் இங்கே வந்து இப்போ அரை மணி நேரத்துக்கு கூட இன்னும் வரையில. அவருக்கு கால் பண்ணினா நாங்கள் டீ போடுற டைம் அவரும் குடிப்பாரில் வந்தேன்னு சித்தப்பா கால் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த வீடியோ நிறைவு செய்வோமா? ஓகே, நாங்கள் வீடியோ இப்போ நிறைவு செய்கிற தருணம் வந்துட்டு இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jollyvlog சேனலுக்கு முதல் முறை அவரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. சொல்லுங்க வடிவா.
அஞ்சு.
ஆஸ்டின். பாய்.